Hey guys, welcome back. எனக்கு மண்டேனாலே magnet family அப்படி சொல்லத்தான் எனக்கு ஆசை. என்ன நினைச்சாரா, நேற்று சண்டே magnet family வரலை, மேக்னெட் ஃபேக்ஸ் மட்டும்தான் வந்திருக்கு. ஸோ மேக்னெட் ஃபேக்ஸ் வந்து டியூஸ்டேக்காக நம்ம வச்சிருக்கிற ஒரு வீடியோ. அதனால் magnet family மாதிரி சிமிலராக இருக்கக்கூடிய twisty story அவரும் நல்லா பண்ணுவார். அதுல இருந்து ஒரு வீடியோ எடுத்து வந்திருக்கேன். இதே ஒரு சிரிப்பு வைப்பு காலையில் மொதல் வீடியோவாக இருக்கட்டுமேனு ட்விஸ்டி ஸ்டோரியிலேருந்து எடுத்து வந்திருக்கேன். சரி வாங்க, ஃபன்னி கியாமியா சம்பவங்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு ஷார்ட் 10 minutes வீடியோங்கிறதுனால டக்குன்னு பார்த்துட்டு
புக்குன்னு
போயிடலாம்.
Ready.
Ready.
Hey guys, welcome back to twisty story. வழக்கம் போல அந்த வாரம் நடந்த சில காமெடி சம்பவத்தை தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ பார்த்து சிரிச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். நல்லா தூங்கிட்டு இருந்தார் சார். திடீர்னு கனவுல வந்து யாரும் எழுப்பி விட்டான்னு தெரியல.
அங்க அவனும் சேர்த்து ஆடிட்டு இருக்கேன்.
ஸ்பீக்கரோட குவாலிட்டி தரம் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. பாத்தீங்களா, உள்ளூர்ல இருக்கிற சின்ன பசங்கல இருந்து பெரியவங்கள வரைக்கும் உட்கார வச்சு விளையாட வச்சிருக்கிறாரு. அவர் எதார்ச்சியா படுத்துக்கிட்டு இருக்க, இவர் பதார்ச்சியா பக்கத்துல போய் படுத்துக்கிட்டாரு. தமிழ்நாட்டுல இருக்கிற ஹாஸ்டல் தாங்க. ஆனா நைட் ஆனா சப்டைட்டில் ஆடியோவையும் சைனீஸ்ல மாத்திடுறாங்க. உங்களோட இசை நயத்துக்கு
ஏங்க
கொரியா மோகம் போய் சைனீஸ் மோகம் வந்து.
அதான் கொரியா தானுங்க. நீங்க எப்படி பைத்தியம் பிடிச்சி சுத்துவீங்க? எனக்கு திடீர்னு சைனா பக்கம் போயிட்டீங்க. கொண்ட ஊசியெல்லாம் குத்திக்கிட்டு வந்து சங்கி சிங்கி சிங்கி சங்கின்றீங்க.
அதுவும் நல்லா தான் இருக்கு பாக்க.
அப்ப ஹாஸ்டல்ல பாய்ஸ் மட்டும் பைத்தியமா இல்ல, லேடிஸும் பைத்தியமா தான் இருக்காங்க. நமக்கு இந்த ஹாஸ்டல் லைஃப் எல்லாம் எப்படி இருக்குன்னு தெரியாதுங்க. அம்மா கேட்குறாங்க வீட்டில் எப்படி இருந்த?
என்ன வீடு ஹாஸ்டலாக தான் இருந்துச்சு.
அதான் அம்மா கேட்குறாங்க வீட்டில் எப்படிடா இருந்த? காலைல 5 மணிக்கு எந்திரிச்சிருவேன், எழுப்பிடுவேன். அப்புறம் 7 மணிக்கு சோத்தை போடுவேன்.
படிக்க சொல்லுவேன், ஸ்கூலுக்கு.
ஸ்கூலுக்கு போயிட்டு வந்தோடனே டியூஷனுக்கு அனுப்புவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் விளையாட விடுவேன். அப்புறம் கொஞ்ச நேரம் டிவி பார்க்க விடுவேன். அப்புறம் படுக்க சொல்லுவேன். இதைத்தாண்டி அங்கேயும் பண்ணுவாங்க. அங்கே வாட நீங்கள் நான் ஏதோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்க போடா அந்த பக்கம் அப்படின்றாங்க.
உங்க தெரியாமலே ஹாஸ்டல் எக்ஸ்பீரியன்ஸ் வந்துருக்கு.
அதான் என்ன அங்கே மெஸ்ஸு சாப்பாடு, இங்கே இவர் சமைப்பார். மெஸ்ஸு சாப்பாடு நல்லா இருக்குமா?
ஊருக்குள்ள நான் வரவே மாட்டேங்க என்னைக்குமே. ஃபைனா போட்டு தள்ளுறாங்க சார். வண்டி விலையை விட ஃபைன் விலை அதிகமா இருக்குது. அதால தான் சவுத்தால்கார் வாங்கி மாட்டிட்டாரு.
நம்பர் இதை மறைச்சிட்டாரு.
அப்புறம் நீங்க தானே வெட்டுறீங்க, நீங்களே வெட்டுறீங்க, நீங்களே அப்புறம் கவலையும் படுறீங்க.
பாட்டு கொப்பு மாதிரி இப்படி படுத்துருச்சு.
இதெல்லாம் எப்பேற்பட்ட கேம் தெரியுங்களா? அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ஆஹா,
ஏய், நான் விளையாடிருக்கேன் இது.
பஸ்ஸில் 100 பேர் அவசர வேலையா போவாங்க. பஸ்ஸை முன்னாடி விடலாமேன்னு ஒதுங்கி நின்னா
என்ன முன்னுக்கு பஸ்ஸா இருக்கு, பின்னுக்கு லாரியா இருக்கு.
குளிர்காலத்துல காதலியோட குரலை கேட்கறதுக்கு எவ்வளவு இனிமையா இருக்கும் தெரியுங்களா?
குளிர்கால காதலி
நான் அழுகிறான்.
ஒரு 10 தோசை தின்னுட்டு ஒரு தோசை தாங்க எக்ஸ்ட்ரா கேட்டேன். அதுக்கு போயிட்டு இப்படியா ஊத்தி கொடுக்கறது?
இது நீ சொன்னல
நாளைக்கு மாட்டேல்ல.
மிளகா பொடி ரொம்ப போட வேணாம், லைட்டா மட்டும் ஆட் பண்ணி கொஞ்சம் கொடுங்களேன்.
குஞ்சு தோசை.
Chilli chicken.
நம்மளுடைய காதலர் தினத்துக்கு ஐபோன் கிடைக்க போதா, சாம்சங் போன் கிடைக்க போதா நான் எதிர்பார்த்து வந்தவங்களுக்கு அவர்
அவர் அவருக்கு
ஐபோன் பல்லு தேய்க்கிறதுக்கே நான் சொரண்டிக்கிட்டு இருக்கேன். ஐபோன் வேணும், ஐபோன்.
நடன கலையில யாராலையும் காப்பி பண்ணவே முடியும். காப்பி பண்ணனாலும் ஒரு 6-7 வருஷம் தேவை. எவ்வளவு அக்கறை பாருங்க. அந்த ரோஜா பூ காஞ்சிடக்கூடாதுன்னு குட்டி பவுல் வேற. காதலர் தினத்தன்னைக்கு என்ன பிளானு? எல்லா காலேஜ் வாசல்லையும் போயிட்டு உட்காருறது தாங்க பிளானு.
ஒரு
அவங்கவுங்க மேட்ரிமோனின்னு காசு கொடுத்து தண்டமா அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க பாருங்க, இலவச சேவை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரீ இன்டர்நெட் வைஃப் அவைலபிளா?
கல்யாணம் எங்க, மனைவி எங்க, பிள்ளை எங்கன்னு கேட்டீங்கன்னா அப்புறம் நாங்க இப்ப இதுதாங்க பண்ணி ஆகணும், ஒரு வழி என்ன இருக்குது? குறுக்குல போய் நின்னதால அவர் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆயிருச்சுங்க. சார் நான் கூட என்ன அந்த இடத்துல டேங்க் நிக்குதுன்னு பார்த்தேன் சார், என்ன அதே கலருக்கு அடிச்சு வச்சிருக்கிறீங்க?
ஆமாடா.
பில்டிங் அது
ஆமா.
தலைவர பூசணிக்காவை நீங்க உடைக்கிறீங்கன்னா பூசணிக்காவை எகிறணும், என்ன நீங்க எகிறீங்க?
பூசணிக்காய் அப்படியே இருக்கு,
இழுத்து இதை கொஞ்சம் புடிமானு மனைவி கிட்ட கொடுக்க கொஸ்டினை எழுதுங்கன்னு சொன்னா சும்மா விறுவிறுவிறுன்னு எழுதுனாரு. கொஸ்டின் முடிச்சோடனே ஆன்சர் எழுதுங்கன்னு சொன்னா தங்கம் விற்கிற விலைக்கு அவங்கவுங்க 10 10 சவர லவர்ஸ் டே கிஃப்ட்
ஆ.
வரைஞ்சிருக்காங்க.
சரிதானே.
இஷ்டத்துக்கு போட வேண்டியதா.
ஆ.
சாப்பிட்டு கை கழுவும் போது மோதிரம் தொலைஞ்சிடாது.
பண்ணிருக்கிறாங்கன்னா பாருங்க.
வேற வழி தெரியல ஆத்தா.
நான் போட்ட பாட்டுன்னா உங்க போற ஸ்டெப்லாம் என்னன்னு பாருங்க சார்.
அது என்ன?
எதுவா இருந்தாலும் ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கணும் இல்லைங்க, அதான் எழுதி ஓட்டிட்டாரு.
இந்த லாரி ஓட்டுநருக்கு இன்று சந்திராஷ்டமா,
ஆ, கவனமாக பின்தொடரவும்.
பேய் ஆயிடுவார் போல.
கவனமாக பின்தொடரவும்.
என்ன மாதிரி கற்பனை திறனுங்கிறீங்க. நடுவுல ஒரு மரத்தையும் போட்டு விட்டீங்கன்னா
ஓ!
ஒரு 10 நிமிஷம் மண்டபத்தை பார்த்துங்கன்னு விட்டு போனது ஒரு குத்தமாங்க. இசைக்கருவி எதுவுமே வேணாங்க, ஒரு தீனி போடுற குண்டான கையில கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆ.
ம், நல்லா
ஒரு
நல்லா
இருக்கு.
இம்பார்ட்டன்ட் மீட்டிங்க நேரம் ஆகி போச்சு, செப்பத்து மாட்டிட்டு வந்துட்டாரு.
தெரியும் பார்த்தேன்.
ஓ, ஒழிக்கிறார் காலம்.
ஏங்க என்ன மாதிரி கூரைக்கும் தரையும் குச்சின்னு இருக்கிறாங்க.
ஸ்கூலு
ஏதோ முக்கியமான விஷயம் உலகத்துக்கு சொல்ல வராங்க, உட்காந்து கேளுங்க.
உன் மனைவியா நான் வரையனா, நீ சொதப்புனா.
இந்த மாதிரி ஸ்பீக்கர்லாம் நீங்க 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட தர மாட்டாங்க. ஃப்ரிட்ஜ் ஸ்பீக்கர் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா?
பாரு, திருதுப்புன்னு போய் ஸ்பீக்கரை திறக்கிறாங்க. என்ன அப்படின்னு இரியா உள்ள தண்ணி இருக்கு எடுத்துக்கிறேன். அண்ணன் எடுத்துக்கிட்டேன் வச்சுட்டு வச்சுட்டு வரட்டும். அது வரைக்கும் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு.
குவாலிட்டியை செக் பண்றதுக்கு சர்வீஸ் வரதுக்கு முன்னாடி 100 ரூபாயை ஒழிச்சு வச்சு அனுப்ப அவங்க டிப்ஸ் நினைச்சு எடுத்துட்டு அனுப்பிச்சிட்டாங்க.
இருக்குதான்னு பார்த்தேன்.
சார் ஒரு 5 சீட்டர் கார்ல எத்தனை பேருங்க போகலாம்? 7 சீட்டர் கார்ல கூட இவ்வளவு பேர் வர முடியாது.
ஆஹா,
நான் இஞ்சி டீ நீங்க சொல்ற முறையில போட்டு வரதுக்குள்ள வண்டி எடுத்து நான் இஞ்சி டீ குடிச்சிட்டே வந்துடலாமேங்க.
இப்ப எப்படி வெளியே எடுப்பீங்க?
நம்ம அடுத்த ஸ்டெப் என்ன பண்ண போறோங்கிறத அவங்களால யூகிச்சு பார்க்கவே முடியாது. சார் இப்பெல்லாம் ஐபோன்ல சர்வ சாதாரணங்க, எல்லார்கிட்டயும் இருக்குது.
இவங்க இதே மாதிரி ஒரு காமெடி அன்னைக்கு பார்த்தா உண்மையான தெரியல, ஒரு நியூஸ்ல போகுது.
ம்.
ஒரு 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 மனைவி வந்து ஹஸ்பண்டை கோவமா கன் எடுத்து சுடுறாங்க.
ம்
ஆ.
7 தரம் சுட்டாங்க.
ம்.
ம்.
ஆனா அதிர்ஷ்டவசமா அவர் உயிர் தப்பி விட்டார் அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்டோட போட்டோவை ஃபர்ஸ்ட் போடுறாங்க.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் சுட்டவங்களோட போட்டோவை போடுறாங்கன்னா அவங்க எப்படி இருக்காங்க?
ஆ.
இந்த கண்ணை வச்சுட்டு 7 தரம் சுட்டு அவர் மேல படலையா?
ஓ!
அப்ப நான் யோசிச்சேன், ஏன்டா உங்க நகைச்சுவைக்கு ஒரு அளவு இல்லையாடா? 7 தரம் சுட்ட பெண்மணினா இப்படி இருக்காங்க. அவங்க சுட்டிருக்காங்க 7 தரம், சாவுடா சாவுடா சாவுடான்னு பார்த்தா அந்த ஆள் அங்க இருந்திருக்காரு.
அவங்க இழுக்கிற அவங்க மூஞ்சில இருக்கிற வெறியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மொத்தமா இழுத்துட்டு போயிடுவாங்க போல. போனோமா துக்கம் விசாரிச்சுட்டு வந்தோமான்னு இல்லாம வீடியோ எடுத்து ரீல்ஸ் போட்டுனுக்குறாருங்க.
நம்ம வண்டியில ஒரு தடவை ஏறின கஸ்டமரு இன்னொரு தடவை ஏறினதா சரித்திரமே கிடையாது.
நைட் ஆனாலே ஹாஸ்டல்ல தூங்காம கொள்ளாம நாங்கெல்லாம் எந்திரிச்சு உட்காந்து கப்பல் ஓட்டோம்னா பாருங்களேன்.
நாங்க சுத்த பத்தமா இருப்போம். கரண்டி வந்துட்டு தரையில என்னைக்குமே படக்கூடாதுங்க. பட்டுச்சுன்னா நாங்க கேம்ல தோத்துட்டோம்னு அர்த்தம். உசைன் போல்ட்டை விட வேகமா ஓடனா அப்புறம் பெண்கள்லாம் மயங்க தானங்க செய்வாங்க.
Wow, what a man.
தனியா ஊத்தணும்னு சொல்லிட்டு
ஏவா, எனக்கு கலக்கிற கலக்கு எனக்கு தான் தெரியும். நான் என்ன அவசரத்துக்கு ஓடிக்கிட்டு இருக்கேன். வா வாட்டம் வேணாம். இதுக்கு எது தெரியுமா சரியா இருக்கும்? அப்படி வேகமா ஓடும் போது அவன் ஹா இன்னொன்னு அதுக்கு தாண்டி போறேன். விவேக்கட காமெடி தான் சரியா இருக்கும் இதுக்கெல்லாம். ஓ பாக்குறேன் என்ன வேகமா ஓடுறாருயா.
வட்ட வட்டமே எதுக்கு ஓடி வந்து இப்பதான் தெரியும்.
அதுதான்
பவுலெல்லாம் கொண்டு வந்திருக்கிறாரு. அதையும் மீறி அவெஞ்சர்ஸோட மொத்த பேரையும் கல்யாண ஃபங்க்ஷன் பேனர்ல இறக்கி இருக்கிறாங்க சார். அந்த ரெண்டு முடியை விட்டு எல்லாரும் போடுறாங்க, நானும் போட்டேன். நான் வான்கோழி மாதிரி இருக்கிறேங்க சார். இப்படி இருக்க வேண்டியது அப்படி இருக்கு, அப்படி இருக்க வேண்டியது இப்படி இருக்கு. நான் ஒன்றும் சொல்றது இல்லைங்க. அவர் கிளாஸ் டீ குடிக்கிறதுக்காக கிளாஸ் தேடி தேடி எடுத்துக்கிட்டு இருக்கிறாருங்க. நம்புங்க சார். நீங்க காம்போ ஆஃபர்ல கொடுத்தாலும் சரி, ஸ்பெஷல் ஆஃபர்ல கொடுத்தாலும் சரி,
இன்டர்வெல்ல சாப்பிட மனம் இருக்கு.
பேங்க் பேலன்ஸ் 2%.
அங்க எவ்வளவு முக்கியமான பாயிண்ட் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இத்தனை பேரை நிக்க வைக்கிறதுக்கே அரை நாள் ஆயிடுச்சுங்க. இதுல சரிஞ்சு வேற விளாண்டுங்கிறாங்க
பாரு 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 பாரு,
சார். நான் கண்டிப்பா சொல்றேன், உப்பு போடுற பொட்டியாவோ இல்ல மஞ்சத்தூள் போடுற பொட்டியாவோ தான் அதை பயன்படுத்திட்டு இருப்பாங்க.
என்னது?
ஒவ்வொரு வாட்டி வெளிநாடு போயிட்டு வரும்போதெல்லாம் ஃபிளைட் டிக்கெட்டை சேவ் பண்ணி வைப்பாரு. உண்மையை சொல்லுங்க, டிக்கெட் கவுண்டர்ல தானே வேலை செய்றீங்க.
அவரோட போர்டிங் பாஸ்.
இளமையிலையும் முதுமையிலையும் மட்டும்தான் நேரம் இருக்குது. நடுவாப்புல இருக்கிற நேரம் எல்லாம் எங்க போகுதுன்னே தெரியலங்க சார். பாட்டுக்கு நீங்க எதிர்பாட்டு பாடி பார்த்துருப்பீங்க. பேக்ரவுண்ட் மியூசிக் எதிர் பேக்ரவுண்ட் மியூசிக் கொடுத்து பார்த்துருக்கீங்களா? வந்து வண்டியில உட்கார்றது நார்மலா உட்காந்தா பரவாயில்ல. இப்ப நஷ்டம் யாருங்க? அவரோட மொத்த சக்தியும் ஒரு சப்பாத்திக்காக பயன்படுத்துறாரு தெரியுங்களா சார்? கண்டுபிடிச்சிட்டு சார், இவங்களா போனை கொடுத்து இந்த போனை பேசுற மாதிரி நீங்க பேசுங்க, நாங்க எடுத்துக்கிறோம்னு எடுத்துட்டு வந்துனுறாங்க.
ம்.
அவர் கண்ணு அழகா இருக்கும்னு சொல்லிட்டாங்க போல, அதை வச்சு ஒரு வீடியோ எடுத்தே ஆகணும்னு நிக்கிறாரு. பொழுதுபோக்கே என்ன, உட்காந்து ஆட வேண்டியதுதாங்க
அந்த பிங்க் பாட்டிய பாரு.
சார். ரொம்ப அரிய வகை நடனங்கள் கண்டுபிடிச்சிட்டு வர்றதுக்கே பல கோடி வருஷம் ஆச்சு.
கேக்குறாங்கல்ல சார், சொல்லுங்க. உங்களால தப்பிக்கவே முடியாது, பதில் சொல்லியே ஆகணும்.
அங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன், இங்கிட்டு போனா செல்லு பாக்குறேன். ஒரு பொழப்பு குழப்பு இருக்குதா இல்லையா கூட?
கடைசியா போற நேரத்துல தான் உங்களுக்கு எல்லாம் டவுட் எல்லாம் வருங்களா?
ஆ, அதான்.
தொழில் மேல அவ்வளவு பக்திங்க. டூருக்கு போனா கூட தொழில்
இந்த ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வர சொல்லுவாங்களா, அப்போ நாங்கள் வந்து சாட்டர்டே சண்டே நல்லா விளையாடிட்டு மண்டே போயிட்டு பயத்தில் உட்காந்துக்கிறது. யாருமே கேட்கறது நீ பண்ணிட்டியா நீ பண்ணிட்டியா இல்லை இல்லை என்னொன்னே ஒருத்தன் மட்டும் இருப்பான் படிக்கிறவன். அவன் சொல்லுவான் நான் பண்ணிட்டேன். நான் வாயை திறந்து லஞ்ச் பாக்ஸில் இருக்கிறதெல்லாம் திருடி தின்னு போடுவோம், பேசாமல் இருக்கேன்னு.
நீங்க சொல்லுவீங்க, நாங்க செஞ்சிருவோம்.
அதான் பார்த்தா பேசாமல் இருப்பான்.
திருடி
அவன் படிக்கிறவன் இன்னைக்குன்னு அவன் மட்டும் பண்ணியிருக்கான்னும் போது அவனுக்கு இன்னும் அரிக்குது உள்ள.
ஆ ஆ
ஓ! காட்டணும் எப்படியாவது.
அதான் காட்டணும் பாருங்க, மொத்த கிளாஸ்லையும் நான் மட்டும்தான் பண்ணியிருக்கேன்னு போன காட்டணும்.
ஆ.
அவனுக்கு அரிக்குது, குண்டி அரிக்குது, உட்கார முடியல அவருக்கு. ஒரு மாதிரி பெல் அடிக்கிற வரைக்கும் கொண்டு வந்துட்டோம். அவங்களும் சாரும் கேட்க மறந்துட்டாரு. இந்தா பெல் அடிக்க போகுது அப்படின்னும் போது பெல் அடிக்குது, நீங்க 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 அப்பாடா தப்பிச்சிட்டான் அவனோடனே சார் என்ன பண்றாரு, அவரோட புக்ஸ் எல்லாம் எடுத்துட்டு இப்படி அக்கில் வச்சுட்டு போக வலிக்கிடும் போது நாய், சார் ஹோம்ஒர்க் நீங்கள் செஞ்சுட்டு வர சொன்னீங்க என்னன்னு. ஆ மறந்துட்டேன் மறந்துட்டேன், நீ என்ன பண்ணு எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணிட்டு ஸ்டாஃப் ரூமுக்கு வா.
எல்லாரையும்
ஏய் என்னத்துல கலெக்ட் பண்ண வைப்ப, ஓ புக்கை மட்டும் கொண்டு போய் கொடுத்து நாங்களாம் ஏற்றி வாங்கணுமா? கடைசியில் பார்த்தா நாங்கள் அவனையும் போக விடலை. சாரும் அப்படியே என்ன ஞாபகத்தில் இருந்தார் அளவு மறந்துட்டாரு. அடுத்த நாள் தான் நாங்கள் ஹோம்ஒர்க்கை பண்ணிட்டு வந்தோம். இந்த மாதிரி சில ஆர்வ கோளாறுகள் இருக்குதுங்க.
இருக்கு இருக்கு.
வந்துருமோன்னு இருக்கிறாரு சார். உண்மையிலே குடும்பத்துக்கு தேவையான ஒரு பொருளை கிஃப்டா கொடுத்துருக்கிறீங்க.
ஆ சக்தி மசாலா, ஷாம்பு,
சொல்லிட்டு கிள்ளிட்டு எதனா பண்ணா பரவாயில்ல, திடீர்னு போயிட்டு நின்று பண்ணா ரோட்ல போறவர் சும்மா போக மாட்டேங்கிறாருங்க. பேசஞ்சருக்கு குளிருங்கிறதுக்காக மொத்தத்தையும் போத்தி கொண்டு வந்திருக்கிறாரு பாத்தீங்களா? இவர் தான் உண்மையான ஆட்டோ டிரைவர்.
என்ன கண்ட்ரிங்க இது அப்படி குளிருமா? அவரும் ஹுடி போட்டிருக்காரு.
ஹெச்ஓடி இல்லைன்னா கவலையே வேண்டாம், ஹெச்ஓடி சைன் அப்படியே போட தெரிஞ்சவர் நம்ம கைவசம் இருக்கிறாருங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மட்டும் சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கிற வரைக்கும் டாடா.
டக்குன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கு.
ஆ.
magnet family ஒரு தினுசுன்னா இது ஒரு தினுசாக தான் இருக்கு. நல்லா இருக்கு. காலையில் இந்த மாதிரி நம்ம சக மக்கள் செஞ்ச முட்டாள்தனங்களை பார்த்தா தான் நாள் நல்லா இருக்கு. அப்பா இதில் அந்த தியேட்டரில் பாப்கார்ன் ஐட்டம் எல்லாம் விலை போடும்போது அவர் பேங்க் பேலன்ஸை காட்டினார்ல ஒருத்தர், அதை பார்க்கும்போது ஒரு நகைச்சுவை ஞாபகம் வந்தது.
ஆ.
என்னென்னா, ஒருத்தர் என்ன பண்ணியிருக்காரு, ஒவ்வொரு 3 நிமிஷத்துக்கு ஒரு வாட்டி ஃபோன் எடுத்து அவரோட அந்த பேங்க்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குன்னு ஆன்லைனில் போய் பார்க்குறது. அவர் எப்போ பேங்க் எப்போ திறந்து
ஆ. ஆ.
அதுக்கு அது வாங்கணும் இது வாங்கணும், எவ்வளோ இருக்குது? சரி, கொஞ்ச நேரத்தில் வந்து எவ்வளோ இருக்குது, அப்போ அது வாங்கிடலாமா, அது ஆன்லைனில் வாங்கிடலாமா, இப்படியே பார்த்து பார்த்து இருந்திருக்காரு.
ம்.
பார்த்தா ஒரு கொஞ்ச நேரத்தில் பார்த்தா பேங்க்ல இருந்து ஒஃபிஷியல் எஸ்எம்எஸ் ஒன்று வருது. ஒரு எஸ்எம்எஸ் பேங்க்ல இருந்து வந்திருக்கு, முக்கியமானதாக இருக்கும்னு எடுத்து பார்த்தா, டேய் வச்சிருக்கிற 4 ரூபாய் எங்க மேல நம்பிக்கை இல்லையா, 40 வாட்டி பாக்குற எடுக்க மாட்டோம்டா, வச்சிருக்கிறது 4 ரூபாய் சும்மா 40 வாட்டி அப்ப திறந்து திறந்து உள்ள வர்றது எரிச்சல் மசூல் தான் வருது.
4 ரூபாய்க்கு தான்
அதான்
அவர் என்ன பிரச்சனை அவருக்கு?
அதான் எடுக்க மாட்டோம்டா, எடுக்க மாட்டோம்டா, நம்புடா, வச்சு எங்க மேல நம்பிக்கை இல்லையா உனக்கு, வச்சிருக்கிற 4 ரூபாய் 400 வாட்டி பாக்குறது. நன்றி வணக்கம் அப்படின்ற. நான் யோசிச்சேன், உண்மையிலேயே பேங்க் எல்லாம் அப்படி கோபப்படுறதா இருந்தா எனக்கு 7 மெசேஜ் வரணும் ஒரு நாளைக்கு. வச்சிருக்கிற 32 ரூபாயை 3200 தரம் பாக்குறது திறந்து திறந்து இருக்கா இருக்கான்னு. சில வேளை நான் மறந்துட்டேன்னா மிஸ்டிட்ட கேட்கறது, மிஸ்டி அந்த போன் எடுத்து பாருங்க பேலன்ஸ் சரியா இருக்கான்னு. மிஸ்டி பார்த்துட்டு வந்து சொல்லுவேன், இவ்வளவு தானே, இல்லையே காலையில இருக்கும்போது 50 காசு எங்க போச்சு அப்படின்னு பார்க்கும்போது, இல்லை இல்லை நான் தான் தப்பா பார்த்துட்டேன் இருக்குன்னு அப்படி சொல்லு, பக்கு பக்குன்னு இருக்குல்ல. பேங்க்காரனே கோவப்பட்டு திட்டுற அளவுக்கு இருக்கு நம்ம லட்சணம். என்ன பண்றதுங்க, நம்ம 32 ரூபா நமக்கு பெருசு இல்லை.
<laughs>
எனிவேஸ் வீடியோ நல்லா இருந்தது. உங்களை அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன்.
பாய்.